ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே நம்ம சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தரையாவது ஹை டிப்ரெஸ் ஆன ஒரு நிலமையில பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வந்து ரொம்ப லவ் ஃபெயிலியர். ஸோ ரொம்ப டிப்ரெஷனாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அப்போ சொன்னால் செத்துடலாம் போல இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நம்ம உட்காந்து அவரை சமாதானப்படுத்திட்டு அப்புறமேலு முடியும் போது சொன்னேன், என்னடா இதுக்கே சாகிறேன்ற, life வந்து ஒரு அங்கே இங்கேயும் நகராத முடியாதபடி ஒரு கார்னரில் கொண்டு போய் ஒன்று உட்கார வச்சுட்டு குத்து குத்துன்னு குத்துவோம், அந்த வழியெல்லாம் எப்படா தாங்க போகிற அப்படின்னு. அதுக்கு வந்து அவன் வந்து சொல்கிறான், அந்த ஏதோ ஒரு படத்தில் பாட்டு கூட வருமே, காதல் வலியை பார்த்ததுண்டோடி அப்படின்னு, அந்த மாதிரி வந்து எனக்கு காதலை விட பெரிய வலியா என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். கொஞ்ச நாளில் அவன் தங்கச்சிக்கு கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு எதிர்பாராத விதமாக இவனுக்கு இங்கே வேலை போகிற மாதிரியான ஒரு சூழல். அவங்க மேனேஜர்கிட்ட பேசினேன், அவர் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். எம்ஓஎம்கிட்ட பேச வேண்டிய மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி ஓரளவுக்கு சரி கட்டிட்ட நிலைமையில ஒரு நாள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நான் அப்போ அவங்ககிட்ட கேட்டேன், என்னடா அன்றைக்கி தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. நான் சொல்கிறேன், அண்ணா அதெல்லாம் ஒரு மேட்ரானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இன்றைக்கி உயிர் போகிற பிரச்சனை என்ன, இப்போ அந்த தங்கச்சி கல்யாணத்துக்கான செலவுகளை ஆல்ரெடி பண்ணது, இனிமேல் பண்ணுறதா ப்ராமிஸ் பண்ணது, அப்புறம் இவன் life ல எல்லாமே இப்போ ஆனால் இது மட்டும் நடக்கலைன்னா அது எல்லாத்துலேயும் இந்த வேலை மட்டும் போச்சுன்னா அது எல்லாத்துலேயும் சிக்கல் வரும். ஸோ இது ரொம்ப மோசமான நிலைமை என்ன அப்படின்னா, நான் அப்போவே சொன்னேன்ல life இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து விடும் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் அப்பயே வாய் வச்சிங்க அப்படின்னா. ஆக்சுவலாக என்னென்னா, வாழ்க்கையில் நமக்கு ஒரு சிக்கல் வருது இல்லையா, நம்ம இதையே சமாளிக்க முடியாமல் திரண்டுக்கிட்டு இருப்போம், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்போம், அய்யோ யாருக்குமே வராத ஒரு பெரும் சிக்கல் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு உட்காந்து அழுதுகிட்டு இருப்போம். ஆனால் வாழ்க்கை என்ன பண்ணும்னா, அந்த சிக்கலை சமாளித்து வந்த பிறகு இதை விட ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கும். கொடுத்து இதுக்கு முன்னாடி நீ அனுபவிச்ச சிக்கல் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ எப்பவுமே வந்து பிரச்சனைகள் வந்து நம்ம அனுபவிக்கும் போது கொஞ்சம் பெருசாக தான் தெரியும். அதுலேருந்து வெளியே வந்துட்டோம்னா அடச்சா இவ்வளோதானா, இதுக்காக எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்னு தோணும். ஒரு பிரச்சனையை சின்னதாக காட்டணும்னா வாழ்க்கை இன்னொரு பெரிய பிரச்சனையை நமக்கு கொடுக்கும். ஒரு கோட்டை சின்னதாக ஆக்கணும்னா அதை அழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு வரைஞ்சிட்டோம்னா அந்த கோடு சின்னதாக தெரியும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ நிறைய பேர் ஹை depression இல் இருக்கும்போது நான் நிறைய தடவை சொல்கிறது தான், கொஞ்ச நாளைக்கு தான் அது, அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க வந்துடுவீங்க அப்படின்னு. நிறைய பேர் வந்து நீங்கள் ஆல்ரெடி எப்படி வரும்னா ஒரு சூழலை கடந்து வந்திருப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த சூழலுக்கு முன்னாடி இருந்த உங்கள் வாழ்க்கை தரமும் உங்கள் வாழ்க்கையும் அந்த உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்த விதமும் இன்றைக்கி இந்த சூழலெல்லாம் கடந்து வந்து சில காலங்களுக்கு அப்புறம் நம்ம அந்த வாழ்க்கையை பார்க்குற முறையும் இந்த வாழ்க்கை தரமும் எவ்வளவு மாறி இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக ரொம்ப பெரிய மாற்றம் இருக்கும். அதை அனுபவிக்கிற விதத்துலேயே வந்து ரொம்ப பெரிய விஷயம் இருக்கும். ஸோ இப்போ ஹை ப்ரெஷரில் இருக்கிறவங்களுக்கும் நான் அதான் சொல்கிறேன், இந்த இடத்த நீங்கள் தாண்டி வந்துருங்க. நீண்ட இருண்ட குகைக்கு பின்னால் மிகப்பெரிய வெளிச்சம் காத்துட்ருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இந்த இடத்த நீங்கள் தாண்டி வந்துட்டீங்கன்னா ரொம்ப பெரிய சந்தோஷம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக யாரெல்லாம் இப்படி ஹை ப்ரெஷர்லேருந்து ரொம்ப ஒரு depression ஹை depression லேருந்து வெளியே வந்திருக்காங்களோ அவங்களாம் அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதா எனக்கு தோணும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இந்த வாழ்க்கையில மொத்த சாரத்தையும் பிழிஞ்சு குடிக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக அப்படி ஒரு நாளைக்கு காலையில் செத்துடலாம்டா அப்படின்ற ஒரு சூழலை நீங்கள் கடந்து வந்திருக்கணும். அப்படி வரலைன்னா ஆக்சுவலாக நீங்களாம் அன்லக்கி, அவ்வளோதான். நானும் அப்படிலாம் ஒரு சூழலில் வரவே இல்லையேன்னு யாராவது சொன்னாங்கன்னா பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். பட் அப்படி சொன்னாங்கன்னா அவங்க என்ன வாழ்க்கையை அனுபவி அனுபவிக்க ஆரம்பிக்கலன்னு அர்த்தம்.